அப்ப இந்த ராஜா வர்றதுக்கு முன்னாடி நாம அடையாளங்கள், இந்த ராஜா ஏன் நம்ம எது காத்திருக்கோம்னா, இந்த ராஜாவுடைய ஆளுகைக்கு முன்னாடி, அந்தி கிறிஸ்துவின் ஆளுகைக்கு முன்னாடி தான், உபத்திரவ காலத்துக்கு முன்னாடி தான் சபையை எடுத்துக்கொள்வேன் என்று இயேசு சொல்லி இருக்கிறார். அப்படியானால் இந்த உபத்திரவ காலத்துக்கு முன்பதாக சபை எடுத்துக்கொள்ளப்படும் போது சபைக்கு அந்த ராஜா வருகிறான், உபத்திரவ காலம் வருகிறது என்பதற்கு என்ன அடையாளம் என்று சொன்னால், அந்த ராஜாவை வரவேற்பதற்கு ஒரு 10 பேர் முன்பதாக வருவார்கள். அவர்கள் வந்து என்ன செய்வார்களாம்? அந்த ராஜாவுக்கு வழியை ஆயத்தம் பண்ணுவார்கள் என்று சொல்லுகிறது. 8ஆம் அதிகாரம், தானியேல் புஸ்தகம் 8ஆம் அதிகாரத்தில் 24வது வசனத்தை வாசி. தானியேல் 8:24,
அவனுடைய வல்லமை பெருகும்.
8:20, மன்னிக்கணும், 7:24 வாசிங்க. தானியேல் புஸ்தகம் 7:24.
அந்த 10 கொம்புகள் என்னவென்றால், அந்த ராஜ்யத்திலே எழும்பும் 10 ராஜாக்களாம். அவர்களுக்கு பின்பு வேறொருவன் எழும்புவான், அவன் முந்தினவர்களை பார்க்கிலும் வேறாயிருந்து.
அப்போ இந்த இடத்துல வேதம் தெளிவாய் சொல்கிறது, பின்னாடி வரப்போகிற அந்தி கிறிஸ்துவுக்கு முன்பதாக 10 பேர் பூமியிலிருந்து எழும்புவார்கள். இதே ராஜாக்களை குறித்து இந்த 10 கொம்புகள் என்னவென்று சொன்னால் அதில் எழும்பும் 10 ராஜாக்கள் என்று இருக்கிறது. இதே காரியம் வெளிப்படுத்தின விசேஷம் 17ஆம் அதிகாரம் 12வது வசனத்தில் வாசிங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 17ஆம் அதிகாரம் 12வது வசனம். அந்த 10 கொம்புகளும் 10 ராஜாக்களாம். அப்ப நல்லா கவனிங்க, இந்த இடத்துல தானியேல் புஸ்தகம் 7ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இதே காரியம்தான் வெளிப்படுத்தல் 17:12 இருக்கிறது. இந்த 10 கொம்புகள் தான் அந்த 10 ராஜாக்கள். இந்த 10 ராஜாக்கள் யார் என்று சொன்னால், அந்த வரப்போகிற சர்வாதிகாரிக்கு முன்பதாக எழும்பி வருவார்கள். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்பது வெளிப்படுத்தின விசேஷம் 17ஆம் அதிகாரம் 13வது வசனத்துல தெளிவாக இருக்கிறது.
இவர்கள்
இவர்கள் ஒரே யோசனை உள்ளவர்கள், தங்கள் வல்லமையையும் அதிகாரத்தையும் மிருகத்தின் கையிலே ஒப்படைப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் இந்த 10 பேர் முன்பதாக வந்து வல்லமை அதிகாரத்தை பெற்றுக்கொண்டு அவர்கள் காத்திருந்து அந்த வரப்போகிற சர்வாதிகாரி கையிலே ஒப்படைப்பார்கள். ஆனால் உங்களுக்கும் எனக்கும் வேதம் என்ன சொல்லுகிறது? 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 6-7 வசனங்களை வாசிங்க. 2 தெசலோனிக்கேயர் 2:6-7. தெசலோனிக்கேயர் 2:6-7 வாசிங்க.
அவன் தன் காலத்திலே வெளிப்படும்படிக்கு இப்பொழுது அவனை தடை செய்கிறது இன்னதென்று அறிந்திருக்கிறீர்களே. அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது.
அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது, ஆனாலும் தடை செய்கிறவன் நடுவிலிருந்து நீக்கப்படும் முன்னே அது வெளிப்படாது.
ஆனாலும் தடை செய்கிறவன் நடுவிலிருந்து நீக்கப்படும் முன்னே அது வெளிப்படாது.
அப்படியானால் அந்திக்கிறிஸ்துவினுடைய ஆட்சி, அவனை பற்றின ரகசியங்கள் எல்லாம் வெளிப்பட வேண்டுமானால் ஒரு தடை இருக்கிறது. அந்த தடை நீக்கப்பட வேண்டும். அந்த தடை நீக்கப்படும் போது அவன் வெளிப்படுவான். கொஞ்சம் கவனிங்க, இதை கவனிச்சாதான் உங்களுக்கு அடுத்த செய்தி புரியும்.
இந்த தடை என்பதுதான் சபையும் பரிசுத்த ஆவியானவரும். இந்த தடை நீக்கப்படும் போது, சபையும் பரிசுத்த ஆவியானவரும் நீக்கப்படும் போது, இந்த பூமியை விட்டு எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது அவன் வெளிப்படுவான். அக்கிரமத்தின் ரகசியம் வெளியரங்கமாகும், அந்தி கிறிஸ்து வெளிப்படுவான். அப்போ வேதம் தெளிவா சொல்லுது, இந்த 10 பேர் அவனுக்கு முன்பாக வருவார்கள். வந்து வழியை அவனுக்கு ஆயத்தம் பண்ணி வல்லமை அதிகாரத்தை விற்று அவன் கையிலே ஒப்படைப்பார்கள். நமக்கு என்ன சொல்லுது? நாம நீக்கப்படும் போது அவன் வெளிப்படுவான். அப்ப என்ன அர்த்தம்? இந்த 10 பேர் எப்ப வருவாங்கன்னா கடைசி காலத்துல தான் அவர்கள் வருவார்கள். வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி அவன் கையில ஒப்படைப்பாங்க. அவன் கையில ஒப்படைப்பதற்கு முன்பதாக சபை நீக்கப்படும். சபை நீக்கப்படும் பொழுது அவன் வெளிப்படுவான். இந்த 10 பேருடைய காலமும் சபையினுடைய முடிவு காலமும் ஒரே காலம். இவங்க வந்து ரெடி பண்ணி அவங்க கையில ஒப்படைக்கிற போது, ஒப்படைப்பதற்கு முன்பதாக ஆண்டவர் சபையை எடுத்துக்கொள்வேன் என்று 2 தெசலோனிக்கேயர் 6:7 சொல்றார். அப்ப நமக்கு ஒரு அடையாளத்துல ஒண்ணு என்னன்னா, இந்த 10 பேர் நமக்கான ஒரு அடையாளம். இந்த 10 பேர் வந்துட்டாங்கன்னா பின்னாடி அந்த சர்வாதிகாரி வரப்போறான்னு அர்த்தம். அந்த சர்வாதிகாரி வரப்போறானா அதற்கு முன்பதாக உங்களை என்னையும் மீட்க இயேசு வருவார்னு அர்த்தம். அல்லேலூயா. அப்ப நமக்கு இது ஒரு அடையாளம். அப்ப இந்த 10 பேர் நமக்கு ஒரு அடையாளமாக வைக்கப்படும் பொழுது இந்த 10 பேர் வந்து விட்டார்களா, இவர்கள் தான் நமக்கு கடைசியாக கொடுக்கப்பட்டிருக்கிற மிக முக்கியமான அடையாளம். அதனாலதான் தானியேல் அதை பார்த்து சொல்றாரு, அந்த 10 கொம்புகளை குறித்து நான் அறிய ஆவலாய் இருந்தேன். ஏன்னா அவங்க தான் கடைசி சிம்டம். அந்த 10 பேர் வந்துட்டாங்கன்னா கடைசி ராஜா பூமியில வந்துருவான். இப்ப இந்த 10 பேர் யார்? வெளிப்படுத்தல் 17:12 சொல்லுது, கடைசி காலத்துல இந்த 10 பேர் எழும்பி என்ன செய்வார்களாம்?
நீ கண்ட 10 கொம்புகளும் 10 ராஜ்.
10 ராஜாக்களாம். இவர்கள் இன்னும் ராஜ்யபாரம் பெறவில்லை. அதாவது வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் நூற்றாண்டுல கிபி 96 யோவானுக்கு கொடுக்கப்பட்டது. கொடுக்கப்படும் பொழுது அவர்கள், வேதம் சொல்லுது, அவர்கள் இன்னும் ராஜ்யம் பெறவில்லை, அவர்கள் கடைசியாய்த்தான் ராஜ்யம் பெற்றுக்கொள்வார்கள். இவங்க யார், எப்பொழுது ராஜ்யத்தை பெற்றுக்கொண்டார்கள், இவர் எங்க இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா இவங்களை பத்தி மட்டும் தான் இப்ப நாம பார்க்க போகிறோம். முதலாம் உலக யுத்தம் முடிந்த பிறகு இரண்டாம் உலக யுத்தம் வந்து மிகப்பெரியதான பேரழிவை பூமியில ஏற்படுத்தியது. இந்த இரண்டாம் உலக யுத்தம் முடிந்த உடனே வின்ஸ்டன் சர்ச்சில் அப்படின்னு சொல்லி இங்கிலாந்து தேசத்திற்கு ஒரு பிரதமர் இருந்தார். அவர் தான் நான் எல்லா நாட்டுக்கும் சுதந்திரம் கொடுத்தவர். அவர் காலத்தில் தான் பெரும்பான்மையான நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சு. இந்த வின்ஸ்டன் சர்ச்சில் என்ன செய்தார்னா, முதலாம் உலக யுத்தத்திற்கும் ஐரோப்பா நாடுகள் தான் காரணம். ஐரோப்பா நாடுகளுக்குள்ள ஏற்பட்டதான யுத்தம், உதாரணமா ஆஸ்திரியாவுக்கும் ஜெர்மனிக்கும் ஏற்பட்ட தனிப்பட்ட ஒரு பகை முதலாம் உலக யுத்தமாக மாறியது. ஆஸ்திரியா தேசத்து இளவரசரை ஜெர்மனியில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரணமானவன் சுட்டு கொன்ற உடனே அது உலக யுத்தமாக மாறியது. அதே மாதிரி இரண்டாம் உலக யுத்தம் ஜெர்மனிக்கும் போலாண்டுக்கும் தனிப்பட்ட ஒரு எல்லை பிரச்சனை. அது ஆரம்பித்து 2ஆம் உலக யுத்தமாக மாறியது. உடனே வின்ஸ்டன் சர்ச்சில் நினைச்சாரு, இனிமேட்டு ஒரு உலக யுத்தம் என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. அதுவும் குறிப்பா எங்கிருந்து வரக்கூடாது, ஐரோப்பாக்குள்ள இருந்து வரக்கூடாது. எனவே நாம என்ன செய்யணும், இந்த யுத்தம் வராமல் இருக்கிறதுக்கு ஐரோப்பர்களுக்குள்ளே ஒரு கூட்டமைப்பை உருவாக்கணும். அத்தனை பேரும் நண்பர்களா மாறணும், ஒருத்தர் இல்லாம ஒருத்தர் வாழக்கூடாது. அப்படி ஒரு சுச்சுவேஷனை உண்டாக்கணும்னு சொல்லி 1949 ஒரு கூட்டமைப்பை உருவாக்கினார். அந்த கூட்டமைப்புக்கு பேரு யூரோப்பியன் எக்கனாமிக்கல் கமிட்டி அப்படின்னு பேர், EEC அப்படின்னு சொல்லுவாங்க. 6 நாடுகளோடு ஆரம்பித்து 1950 9 நாடுகளாக மாறி 1952 அது 10 நாடுகளாக மாறியது. 10 நாடுகளாக மாறின உடனே இந்த 10 நாடுகள் கூட்டமைப்பு ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. இனிமேட்டு இந்த 10 நாடுகள் எக்ஸ்டெண்ட் பண்ணப்படாது, 10 நாடுகள் தான். ஆனால் இதோட எங்களோட சேர்ந்து கொள்ளுகிற, ஏன்னா ஐரோப்பாக்குள்ளேயே 28 நாடுக்கு மேல இருக்கு, இனிமேட்டு எங்களோட சேர்ந்து கொள்ள விரும்புறவங்க எல்லாருமே சேர்ந்து கொள்ளலாம். ஆனால் இந்த கோர் மெம்பர் 10 நாட்டு கூட்டமைப்பில் வர முடியாது, எங்களுக்கு கீழே அவங்க இருக்கலாம். நாங்கள் தான் டிசிஷன் அத்தாரிட்டி, வீட்டோ பவர்னு நம்ம நேட்டோ நாடுகள்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாங்கள் தான் டிசிஷன் அத்தாரிட்டி, 10 நாடுகள். இனி எங்களோடு வருகிறவர்கள் எல்லாருமே சேர்ந்து கொள்ளலாம். நாங்கள் சொல்லக்கூடிய சட்டத்திட்டங்கள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் நாங்கள் எல்லாருமே என்ன செய்வோம், சேர்த்துக் கொள்வோம் என்று ஒரு அறிக்கை வெளியிட்டார்கள். இந்த அறிக்கை வெளியிட்ட உடனே வின்ஸ்டன் சர்ச்சில் கேட்டாங்க, நீங்க பைபிள்ல சொல்லியிருக்கிற கடைசி 10 நாடுகள் ராஜாக்கள் நீங்க தானா, நீங்க பைபிள்ல சொன்ன மாதிரியே வந்திருக்கிறீங்களே அப்படின்னு சொன்னபோது வின்ஸ்டன் சர்ச்சில் சொன்னார், பைபிள்ல சொல்லியிருக்கிறவங்க உலகத்தை பிடிக்கிற ராஜாக்கள், நாங்கள் சண்டை வரக்கூடாது என்று சேர்ந்திருக்கிற நண்பர்கள். We are friends, we are business partners, நாங்கள் வியாபார நண்பர்கள், நாங்கள் சண்டை போடக்கூடாதுங்கிறதுக்காக சேர்ந்துருக்கிறோம். அதனால எங்களை நீங்க அவங்களோட கூட என்ன செய்யாதீங்க, கம்பேர் பண்ணாதீங்க. இது ஒரு வியாபார கூட்டமைப்பு மட்டுமே, எக்கனாமிக்கல் கமிட்டி, இது ஒரு பொருளாதார கூட்டமைப்பு மட்டுமே அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணார். ஆனால் இந்த கூட்டமைப்புடைய ஹிஸ்டரியை கொஞ்சம் நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த 10 நாடுகள் யார், இவங்களுக்கு என்ன பூர்வீகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, 5ஆம் நூற்றாண்டுல 6ஆம் நூற்றாண்டுல ரோம சாம்ராஜ்யம் எக்ஸ்டெண்ட் ஆனது. பார்ப்பரசர் தலைமையில ஸ்தாபிக்கப்பட்டது. சீசர்கள் காலம் போய் பார்ப்பரசர் காலம் வந்தது. 538 பார்ப்பரசர் தலைமையில ரோம சாம்ராஜ்யம் ஃபார்ம் பண்ணப்பட்டது. அப்படி ஃபார்ம் பண்ணும்போது ரோம சாம்ராஜ்யத்தில் 10 நாடுகள் கூட்டமைப்பு ஒன்று கொண்டு வரப்பட்டது. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா இதுதான் அந்த 10 நாடுகள், பார்ப்பரசர் தலைமையில உருவாக்கப்பட்ட 10 நாடுகள். ஏன்னு சொன்னா பார்ப்பரசர் ஒரு மத தலைவராக இருந்தார்.
அவர் உலகத்தை ஆளுகை செய்யணும். அதே நேரத்தில் தனக்கு கீழே 10 ராஜாக்களை வச்சு கொண்டார். அன்னைக்கு இருந்த அந்த 10 நாடுகளோட பேர் இங்க இருக்கு. இது அன்னைக்கு உள்ள map. Alemannies, Visigoth, Frank, Sueves, Burgundian, Anglo Saxon, Lombards, Vandal, Herules, Ostrogoth என்று சொல்லக்கூடிய 10 நாடுகளை கொண்டு ஆளுகை செய்யப்பட்டது. இந்த 10 நாடுகள் தான் ஆளுகை செய்து கொண்டு பார்ப்பரசருக்கு கீழே இந்த 10 ராஜாக்கள் இருந்தார்கள். இது 10 நாடுகளுடைய பேரு. இவங்களுக்கு பார்ப்பரசர் தலைவராக இருந்தார். அந்த பார்ப்பரசருடைய ஆளுகைக்குள்ள தான் இவங்க எல்லாம் இருந்தாங்க. ஏறக்குறைய ஒரு 1200 வருஷம் இந்த ஆட்சி நடந்துச்சு. அடுத்தடுத்த பார்ப்பரசர்கள் எல்லாம் நடந்துகிட்டே வந்தாங்க. ஆனால் 1798 நெப்போலியன் போனபார்ட் என்று சொல்லக்கூடியதான பிரெஞ்சு தேசத்து புரட்சியாளர் என்ன பண்ணாரு? உலகத்தை பிடிக்கணும் அப்படிங்கிற ஆசையில உலகத்தை பிடிக்க புறப்பட்டார். அலெக்சாண்டர் மாதிரி அவரும் புறப்பட்டார். புறப்பட்ட போது அவருக்கு பெரிய தடை யாருன்னா பார்ப்பரசர். காரணம், பார்ப்பரசர் கீழே எத்தனை நாடு இருக்குது? 10 நாடு. அதுல ஒன்று தான் அந்த பிரான்ஸ். அந்த பிரான்ஸ்ல தான் நெப்போலியன் இருந்தார். இப்ப நெப்போலியனுக்கு இந்த பூமியை பிடிக்கணும்னு ஒரு ஆசை. அவருக்கு மகா அலெக்சாண்டர் மாதிரி ஆகணும்னு ஒரு மகா பெரிய ஆசை. அப்போ அவர் வேற வழி இல்லாம என்ன பண்ணாரு? பார்ப்பரசரை பிடிச்சு சிறைச்சாலையில போட்டா தான், பார்ப்பரசரை ஜெயிச்சா தான் இந்த நாடுகளெல்லாம் பிடிக்க முடியும் அப்படிங்கிறதான ஒரு முடிவு வந்த உடனே அவர் 1798 பார்ப்பரசரை பிடிச்சி ஜெயிலில் போட்டார். இது ஹிஸ்டரி, நீங்க போய் படிச்சுக்கொள்ளலாம், சரித்திரத்தில் இருக்கு. வேதத்தில் இது எங்க இருக்குன்னா 13ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் 1, 2, 3 வசனங்கள்ல இருக்கு. வெளிப்படுத்தல் 13 1, 2, 3 ஒரு மிருகம் சமுத்திரத்திலிருந்து எழும்பி வந்தது. மிருகம் என்பது, நான் சொல்றதை கொஞ்சம் நீங்க வேகமா நோட் பண்ணிக்கொள்ளுங்க, இப்ப வாசிக்க நமக்கு நேரம் இல்லை. மிருகம் என்பது தானியேல் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 23வது வசனத்தின்படி மிருகம் என்பது ஒரு ராஜ்யம், ஒரு கவர்மெண்ட். அப்ப சொன்னபடியே பார்ப்பரசர் சாம்ராஜ்யம் எழும்பி வந்தது. 10 நாடுகள் கூட்டமைப்பு, 10 கொம்புகள் அவரோடு கூட இருந்தது. ஆனா நெப்போலியனுக்கு பிறகு அந்த 10 நாடுகளும் தனித்தனியா போயிருச்சு. ஆனா பைபிள் படி கடைசியா இந்த சர்வாதிகாரி வர்றதுக்கு முன்னாடி இந்த 10 பேரும் ஒன்னா சேரணும். அதே 10 பேர் ஒன்னா சேரணும், சேர்ந்து தான் அந்த சர்வாதிகாரியை வரவேற்கணும். ஆச்சரியப்படத்தக்க விதமா 1951 52 வின்ஸ்டன் சர்ச்சில் உருவாக்கின கூட்டமைப்பு, யூரோப்பியன் எக்கனாமிக்கல் கூட்டமைப்பு, 10 நாடுகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா 1798 நெப்போலியன் பார்ப்பரசரை பிடிக்கும் போது எந்த 10 நாடுகள் பார்ப்பரசர்ட்ட இருந்துச்சோ அதே 10 நாடுகள். நீங்க ஹிஸ்டரியில போய் எடுத்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். The same 10 countries. Alemannies என்பது ஜெர்மனி, விசிகோத் என்பது ஸ்பெயின், அங்க இருக்கக்கூடிய பிரான்ஸ் என்பது பிரான்ஸ், சுவஸ் என்பது போர்ச்சுகல், பர்கண்டியன் என்பது சுவிட்சர்லாந்து, ஆங்கிலோ சாக்சன் என்பது இங்கிலாந்து, லாம்பர்ட்ஸ் என்பது இத்தாலி, ஆஸ்ட்ரோகோத், வேண்டல், ஹெருலிஸ் அதுக்கு பதிலாக பெல்ஜியம், நெதர்லாந்து, லக்சம்பர்க் என்று சொல்லக்கூடிய 10 நாடுகள். பர்ஃபெக்டா the same 10 countries 1798க்கு பிறகு 1951 52 அவங்க ஜாயின் பண்ணாங்க.
இது ஒரு மிகப்பெரிய தீர்க்க தரிசனம். ஆண்டவர் சொன்னபடியே கரெக்டா அந்த 10 பேர் வந்து ஜாயின் பண்ணாங்க. வின்ஸ்டன் சர்ச்சிலுக்கு இது தெரியுமா தெரியாதான்னா என்ன கேட்டா இது எல்லாமே அவர்களுக்கு தெரிந்தது தான். இந்த ஹிஸ்டரி எல்லாமே அவர்களுக்கு தெரிந்தது தான். ஆனால் கர்த்தர் மீண்டுமாக அந்த 10 பேரை ஒன்றாக இணைத்தார். 1951 கர்த்தர் சொன்னபடி அந்த 10 நாடுகள் கூட்டமைப்பு, இவங்க தான் அந்த 10 நாடுகள், இவங்க தான் அந்த 10 நாடுகள். கர்த்தர் சொன்னபடியே ஒன்றாக கூடினார்கள். ஐரோப்பியன் யூனியன் என்று சொல்லக்கூடியதான இந்த வெஸ்டர்ன் யூரோப்பியன் எக்கனாமிக்கல் கமிட்டி என்று அதுக்கு முதலாவது பெயர். அதற்கு இப்போ என்ன பேரு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா யூரோப்பியன் யூனியன் பேர். இந்த யூரோப்பியன் யூனியன் என்று சொல்லக்கூடிய, இந்த யூரோப்பியன் யூனியன் என்று சொல்லக்கூடிய ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய கூட்டமைப்பு, இந்த கூட்டமைப்பில் 28 நாடுகள் இருக்கு. இப்போ 29 இருக்குதுன்னு நினைக்கிறேன். உக்ரைனையும் சேர்த்துருக்கிறாங்க. 28 29 நாடுகள் இருக்கிறது. இந்த யூரோப்பியன் கூட்டமைப்பில் 28 29 இருக்குதே, நீங்க 10 நாடுகள்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, வேதம் சொல்லுகிறது தானியேல் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 42 43 வசனங்களிலே, நீர் இரும்பை களிமண்ணோடு கூட கலந்ததாக கண்டீரே, இவர்கள் மற்ற மனுஷரோடு சம்பந்தம் கலப்பார்கள், ஆகிலும் களிமண்ணோடு கூட இரும்பு கலவாதது போல இவர்கள் ஒருவரோடு ஒருவர் ஒட்டி கொள்ளாதிருப்பார்கள் இருக்கு. இந்த 10 நாடுகள் மற்ற நாடுகளோடு கூட இணைந்து கொள்ளுமாம், ஆனால் அவர்களை விட்டு இவர்கள் கொஞ்சம் தள்ளியே இருப்பார்களாம். வேதம் அப்படிதான் சொல்லுது. கரெக்டா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த 10 நாடுகளுக்கு ஐரோப்பியன் யூனியன்ல இந்த 10 நாடுகள் இருக்கு. இந்த 10 மன்னிக்கணும், இந்த 28 நாடுகள் இருக்கு. இந்த 28 நாடுகள்ல இந்த 10 நாடுகள் மட்டும் தனியா இருக்கும். அதுக்கு பேரு வெஸ்டர்ன் யூரோப்பியன் யூனியன் அப்படின்னு அர்த்தம்.